வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான காலை நேர ஓட்டின் முடிவுகள் தான். ஓட்டிங்கில் வந்து நிறைய மாறுதல்கள் வந்திருக்கு. அதுவும் நேற்று நடந்த அந்த இன்சிடெண்ட் அதன் வழியாக நிறைய மாற்றங்கள் ஓட்டிங்கில் வந்து கிடச்சிருக்கு. எப்போவுமே வந்து ஓட்டிங் வந்து தொடங்கும் போது எல்லாருக்கும் நிறைய ஓட்டிங் வரும். ஒரு சிலருக்கு வந்து கன்ஃபார்மாகவே வந்து ஓட்டிங் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி யதார்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா? வெளியில் நீ பிஆர் வச்சுருக்கலாம், எது வேணால் வச்சுட்டு ஓட்டு போடலாம். வீட்டுக்குள்ளே நடக்கிற சின்ன விஷயம் கூட வெளியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்ற மாதிரி நேற்று நடந்த இன்சிடெண்ட் நிறைய பேருடைய ஓட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, சில பேருடைய ஓட்டுகளை கம்மி பண்ணியிருக்கு. அதையெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ப்ளஸ் நேற்று நடந்த நைட்டு 1 hour எபிசோடோட கனெக்ட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஓட்டில் மாறுதல் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஓட்டிங் அவங்க நடந்துக்கிட்ட முறை தான். நேற்று ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா முத்துக்குமார். அதுக்கப்புறம் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். ஒரு சப்போர்ட்டிவ் பண்ணுங்கள். நான் புரியுது, நீங்கள் வந்து எல்லா சேனலையும் பார்த்துட்டு தான் வருவீங்க. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும், நம்முடைய வீடியோக்களும் நிறைய வியூஸ் போகும் அப்படிங்கிறது தான். சரி, முத்துக்குமரன் பர்சன்டேஜ் வைஸ் அவர் கம்மியாயிடுச்சு. முதல்ல 28 என்னமோ இருந்தார், 25 வந்துட்டார். 83,000 ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காரு. 83,619 ஓட்டுகள். இதில் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரோடைய நேற்று விளையாண்ட அந்த கேமிங் பாருங்களேன். Raanav வந்து அவர் தான் வலுக்கட்டாயமாக இழுத்தார், ரைட்டா? Raanav வந்து இழுக்கிறாரு. ஸோ முத்துக்குமார் வந்து அவரை கூப்பிட்டு அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு போய் விஷால்ட்டெல்லாம், நான் அங்கே போவா இங்கே வா, இல்லை இல்லை நீ இங்கே வா இங்கே வான்னு. எதுக்காக இழுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Raanavவுடைய அந்த கட்டுமஸ்தான உடம்பு. இந்த டாஸ்க்குக்கு நம்ம கிட்ட இருக்கிறது மஞ்சரி, தீபக்கு, முத்துக்குமரன். அந்த 3 பேரால் ஒன்றும் பெரிய அளவில் பண்ண முடியாது. Raanav இருந்தால் மிகப்பெரிய சப்போர்ட்டிவ் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ரெண்டாவது, அதுக்கு அவர் போட்ட பால் என்ன தெரியுமா? நம்ம 4 பேருமே தனி கேம் விளையாடுறோம், நம்மளாம் அனாதைகள், அதாவது யாருமே இல்லாதவங்க, நம்மளாம் தனிச்சு நிற்கிற சிங்கிள் பிளேயர் அப்படிங்கிற ஒரு பிட்டை போட்டார். பார்த்தீங்களா? இதெல்லாம் போட்டு அந்த பையனை மனசை மாற்றி கொண்டு வர நீ நினச்ச மாதிரி தான் அந்த பையன் விளையாடுறாப்புல. ஆனால் விளையாண்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் அக்ரெசிவாக விளையாண்டு அவர் அடிப்பட்ட உடனே என்ன சொல்கிறாரு முத்துக்குமார்னா, மொதல் வார்த்தையாக சொல்கிறாரு, Raanav நம்ம கூப்பிட்டது தப்போ அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அவர் அடிபட்டு விழுந்ததுக்கப்புறம் முதல்ல முத்துக்குமரன் பண்ண மேலே தப்பு என்ன அப்படின்னா, ஒருத்தன் விழுந்தா அந்த இடத்துல நீ அவருக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவனை இழுத்தது தப்போ அப்படின்னதும், சரி சரி அவன் தான் ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க நம்ம கேம் ஆடுவோம்னு என்ன பற்றியா, அது ரெண்டாவது தப்பு. என்ன ஆயிருக்குன்னு தெரியல, விழுந்து நடிக்கிறான்னு சொல்கிறான். அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்திருக்கு இவருக்கும், ஆனால் வெளியில் சொல்லிக்கல. ஆனால் சௌந்தர்யாவும் ஜெஃப்பும் சொல்கிறாங்க, இவன் வந்து முத்துக்குமரனும் சொன்னார் அவன் நடிக்கிறான்னு. முத்துக்குமரன் எங்கேயுமே வாய் திறந்து சொல்லவே இல்லை அவன் நடிக்கிறான்னு. முத்துக்குமார் மேலே இருக்கிற தப்பு, ஒருத்தன் அடிபட்டு இருக்கும்போது கேமை ஆடலாம் அப்படின்னதும், அதுக்கப்புறமேட்டுக்கு அவனை நம்மளை கூப்பிட்டுருக்கே தேவையில்லைன்னு சொன்னதும் தப்பு. அவரை விட்டுருந்தா விஷால் கூட போய் ஆடி இருப்பாருங்க.
ஒன்றால் தானே இப்போ வந்து அவருக்கு எதிராப்புல நின்னது யார்? விஷாலும் அருணும் தான் முதல்ல அவரை தாக்குனது. அப்போ நீ என்ன பண்ணியிருக்க, ஒன்றால் தான் அவங்க ரெண்டு நண்பர்களாக இருந்தவங்களாம் அடிச்சுக்கிட்டு நின்னாங்க, அதாவது கேமுக்குள்ளே. இவ்வளோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீ சொல்கிறது வந்து தப்பு. உன்னுடைய குணமும் வந்து அப்பப்போ வெளிப்படுது முத்துக்குமரன், பார்த்துக்கோ. ஏன்னா இவ்வளோ கேவலமெல்லாம் நீ இருக்கக்கூடாது. ஒருத்தன் அடிபட்டு விழுந்திருக்கான் அப்படின்னா கேம் ஆடுவோன்னு சொல்கிற பற்றியா, அது தேவையில்லை. அது இது பிக் பாஸே பண்ணுவார், புரியுதா? அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அந்த பக்கம் விழுந்ததுக்கப்புறம் ஏஞ்சி சப்போர்ட் பண்ண அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அது இல்லாமல் சௌந்தர்யா சொன்னதெல்லாம் தப்பு. முத்துக்குமரன் மேலே இருக்கிறது ரெண்டே தப்பு இதுதான். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். முத்துக்குமரன் ரொம்ப செல்ஃபிஷாக ஏன்னா வெற்றிக்கு தேவை சுயநலம் தான். சுயநலம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். ஆனால் ஒருத்தன் சாவ கிடக்கிற நிலைமையில போய் நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற பற்றியா, அதுதான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். சாவணும்னா தப்பாக எடுத்துக்க வேண்டாம். விழுந்தா அடிபட்டு அவனுக்கு என்னன்னே தெரியல. அந்த நேரத்தில் போயிட்டு நீ போய் நின்றுக்கிட்டு கேம் ஆரம்பிக்கன்னு சொன்னதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம், பார்த்துக்கோ. அடுத்தது வந்து சௌந்தர்யா 43,000 ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. ஜீரோ அதான் 43,093 ஓட்டுகள். இவங்களுக்கு இன்றைக்கி ஓட்டு மாறிடும். இன்றைக்கி ரெண்டாவது இடம், இந்த வாரம் அவங்க ரெண்டாவது பிளேஸ் இல்லை, ஃபஸ்ட்டு வேற ஆள் வந்துடுவாங்க. அடுத்து சொல்கிறேன். அதாவது ரொம்ப கேவலமாக ஒரு கேம் ஆடினதுன்னா இந்த பொண்ணோட பேரை சொல்லலாங்க. எவ்வளோ கேவலமாக பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்காங்க நேற்று. என்ன என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஒருத்தன் விழுறான், நீ பக்கத்தில் நின்று பார்க்குற, ஜெஃப்ரி வந்து சொல்கிறான், அவன் ரைட்டில் தானே விழுந்தான், லெஃப்டில் தானே விழுந்தான், எப்படி ரைட்டில் விழுந்தவனுக்கு லெஃப்டில் அடிபடும், நீ என்ன டாக்டராடா முதல்ல? ஜெஃப்ரி நீ முதல்ல டாக்டரா? விழுந்திருக்கான்ல, நீ காலுக்கு கீழே கிடக்குறான், ஏய் என்னாச்சு என்னாச்சுன்னு ஒரு வார்த்தை உன்னால் கேட்க முடியல, ஏன் கேட்க முடியல? நடிக்கிறான் நடிக்கிறான்னா நீ தள்ளி விட்டுருக்க, அடிச்சிருக்க அவனை மேலே விழுந்து. அதெல்லாம் ஒன்றரை ஷோவில் கட் பண்ணிட்டாங்க, ப்ரொமோவில் காட்டினது கூட வரல, ஆனால் லைவில் காட்டிட்டாங்க. கீழே போட்டு நீ அவன் மேலே உட்காந்து அடித்தது, கீழே பிடிச்சி தள்ளினது, இழுத்தது. இதுக்கு முன்னாடி நீயும் இவர் ரயானும் சேர்ந்து அடிச்சிருக்கீங்க அந்த டால் டாஸ்கில். உன் காலுக்கு கீழே சுருண்டு விழுந்திருக்கான், என்னாச்சுன்னு கேட்காம நடிக்கிறான் நடிக்கிறான்னு அந்த ஸ்பாட்டில் நின்று சொல்கிற. அது ஒன்று. சௌந்தர்யா, உனக்கு இந்த இன்சிடென்ட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. கீழே விழுந்துட்டு அவன் நடிக்கிறான் அவன் நடிக்கிறான், சரி நடித்தானே வச்சுக்குவோம், அதை விஜய் சேதுபதி பார்த்துக்க மாட்டாரா? சரி இது முடிஞ்சிருச்சுங்க, கூப்பிட்டு வராங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது வரைக்கும் இவனுங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்களா, இவன் இந்த வாரம் மாட்ட போகிறான், செம்மையாக உரிச்சு எடுக்க போகிறாங்க, இவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான்ட்டு. ஆனால் வந்த உடனே கட்டுன்னொன்னே எல்லாம் ஆடிப்பட்டாங்க. பிக் பாஸே 3 வாரத்துக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னோடனே எல்லாருமே ஐயோ ஐயோ நம்ம இப்படி நினச்சோம் இப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சிங்க. அதுக்கப்புறம் சரி வந்ததுக்கப்புறமா சாரி கேட்கலாம்ல, எல்லாரும் சாரி கேட்கலாம். சௌந்தர்யாவும் ஜெஃப்பும் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு என்னன்னா அவன் நடித்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிற அந்த பாயிண்ட்லேயே நிற்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு உடம்பு சரிப்படலன்னா அவன் மேலே தான் தப்பு. ஒரு சாரி நீ உட்காந்துக்கிட்டு அவன் அடிபட்டிருக்க நேரத்தில் அந்த வார்த்தை சொன்னல, இவன் நடிக்கிறான்னு, அதுக்காக சொல்லியிருக்கலாம் இல்லையா? ரொம்ப கேவலமாக இருந்தது. அதை வந்து சொல்லிக்கிட்டு திரும்ப திரும்ப போய் எல்லாத்தையும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களாம், அவன் வந்து இது பண்ணான்னு எல்லாம் உஷாராயிட்டானுங்க. இப்போ அன்சிதாலாம் உட்காந்துட்டு கதறு கதறுன்னு கதறுது. அதை வந்து சொல்லுவோம், சொல்கிறேன். இவன் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இந்த வாரம் ரெட் கார்டாவது கொடுக்கணுங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும். ஏன்னா வார வாரம் எவனாவது இழுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் இவனுக்கு வேலையா? எத்தனை வாரமாக விஜய் சேதுபதி வந்து நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருப்பார்? ஜெஃப்ரிலாம் அந்த டால் டாஸ்கில் எப்படி குத்துறான் தெரியுங்களா? பின்னாடி வச்சுக்கிட்டு ராணவ ரயானா அவனும் சேர்ந்துட்டு எவ்வளோ அடித்தானுங்க. அதெல்லாம் வந்து அவர் வார்ன் பண்ணவே இல்லை. இந்த வாட்டி சௌந்தர்யா பண்ணுறது ரொம்ப கேவலமாக இருக்குது. அதனால தான் ஓட்டு இல்லை Raanav வந்துட்டா அப்படி. அடுத்தது Raanav தான் 42,934 ஓட்டுகள் Raanav வாங்கியிருக்கா அப்படி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Raanav மேலே நேற்று வந்து அவர் உண்மையை நல்லா யோசிச்சு பாருங்களேன். கேம் தொடங்குதுங்க, தொடங்கின உடனே போய் ஜெஃப்ரி போய் அவரோட கல்லை பிடுங்கிட்டு வந்துட்டான். ஒரு கேம் தொடங்கின உடனே எல்லாருமே சுற்றி வந்து இந்த பக்கம் அருண் வராரு, அந்த பக்கம் மேட்டுக்கு விஷால் வராரு. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து ஒருத்தவனே தாக்குனா அவன் என்ன பண்ணுவான்? அது அவங்க தாக்குனாங்க ஓகே. இந்த பையன் வந்து கல்லை எடுத்துட்டு திருடி திருடிட்டு போயிட்டே இருக்கான் ஜெஃப்ரி வந்து. அவன் என்ன பண்ணுவான்? போய் அந்த கல்லை எடுத்துகிட்டு வரதானே நினைப்பான். அப்படி போன உடனே அருண் ஏ அடிக்க வரான் அடிக்க வரான் ஏ அடிக்க வரான் அடிக்க வரான். டே அவன் உள்ளே நவுந்து கூட வரல, அந்தாண்ட பக்கம் போய் தொட கூட இல்லை, அதுக்குள்ளே அடிக்க வரான், பாஞ்சிக்கிட்டு அடிக்க தான் வந்தான்னு நீ எப்படி சொல்லுவ? அப்படியெல்லாம் கிளப்பி விட்டு கிளப்பி விட்டு அவன் உள்ளுக்குள்ளே என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி ஆள்ட்டான் ஆயில். எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு அவனுக்கு சண்டையும் போடக்கூடாது, வந்தால் அடிக்க வரான்னா அவன் என்ன தான் பண்ணுவான்? ஆனால் உண்மையாகவே நேற்று பரிதாபத்துக்குரிய நிலைமை தான். அவன் பிடிச்சி இழுத்து எத்தனை பேர், இந்த பக்கம் விஷால், அந்த பக்கம் அருண், அப்புறம் விஷாலும் சாரி அருணும் ஜெஃப்ரியும், ஜெஃப்ரி எத்தனை பேர் அவனை பிடிச்சி பிடிச்சி நல்லா யோசிச்சு பாருங்களேன். அவன் இருக்கிற உடம்புக்கு ஜெஃப்ரியை தூக்கி இழுத்து போட்டு அடிச்சிருந்தான்னா ஜெஃப்ரியெல்லாம் தாங்க மாட்டான். நல்லா யோசிச்சு பாருங்களேன். கட்டு மஸ்தான உடம்பு, ஜிம்பாடி தான் தலைவன். இழுத்து போட்டு அடிச்சிருந்தான்னா ஜெஃப்ரிலாம் என்னத்துக்கு ஆயிருப்பான்? ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, அவன் ஃபோர்ஸாக போய் நின்னப்ப அருண் கூணாம் பாருங்க ஒரு வார்த்தை, ஐயோயோ முடியல இவன் அடிக்க வரான் பார்த்துங்க, இப்படி விளையாடக்கூடாது, இது ஃபைட்டில் தான் போய் முடியும்னு சொன்னான்ல, அங்கேயே முடிஞ்சு போச்சு. அவனுடைய ஃபோர்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் டீசெண்டாக அவனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் Raanav பார்த்துக்கிட்டார். அதுதான் எனக்கு வந்து பிடிச்ச விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் 27,27,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஜாக்லின் ஓகே தான், அவன் நடிக்கிறானா நடிக்கிறானா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு பெருசாக வார்த்தையை விடலை. ஜாக்லின்ட்ட பிடிச்சதே இதுதான். பெரிய கேஸுகள்லாம் இப்போ மாட்டுறது கிடையாது. சௌந்தர்யா, ஜெஃப், ரயான் இவங்க இல்லை சௌந்தர்யாவும் ஜெஃப்பும் மட்டும்தான் வார்த்தையை விட்டாங்க. ஜாக்லின் வந்து அந்த இடத்துல போய் நின்னாங்க. ஸோ அதனால ஜாக்லின் நான் பாராட்டுறேன். எனக்கு கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் ஓடி போய் நின்னாங்கல்ல.
அடிப்பட்டவொடனே என்ன ஆச்சுன்னு கேட்டது, ஐஸ் பேக்லாம் வச்சாங்க. நான் இதில் காட்டல, 1 ஹவரில் லைவில் காமிச்சாங்க. நானும் பார்த்தேன், அந்த இடம் வீங்கி தான் இருந்தது. புரியுதுங்களா? அவன் ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போகாததுக்கு முன்னாடி ஐஸ் பேக் வச்சுக்கிட்டு இருந்தப்ப அந்த இடத்துல வீக்கம் இருந்தது, அதை பார்த்தேன். ஸோ அதனால் ஜாக்லின்லாம் வந்து ஓரளவுக்கு இது பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்கள பாராட்டலாம். அடுத்த அருண் 25,000 ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காரு. அருணை பொறுத்த வரைக்கும் விழுந்த உடனே போனது வந்து பாராட்டுக்குரிய ஒரு விஷயந்தான். நடிக்கிறான்ட்டு அவரும் நிற்காமல் விட்டுருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்? அவரும் விஷாலும், விஷால் நின்றுருப்பார், ஏன்னா கேப்டன் இல்லையா, அவர் நின்றுருப்பார். ஆனால் அருணை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு ஓடி போனது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டக்குன்னு ஓடி போய் நின்று ரயானுக்காக ராணுவுக்காக சண்டை போட்டது எல்லாம் ஓகே. அதில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, டாஸ்க்கு தொடங்கி அரை மணி நேரம் ஆச்சு, அதுக்குள்ளே ஒருத்தனை முடிச்சிட்டிங்களான்னு அதுதான். ஆனால் முடிஞ்சது தம்பி தான். முதல்ல இந்த பிரச்சனையை வந்து டமுக்கு டப்பா தான் ஆரம்பிச்சிது. எல்லாத்தையும் கண்ணை காமிச்சு ஜெஃப்கிட்ட முதல்ல Raanav தாக்கலாம் அப்படின்னு சொன்னது வந்து டமுக்கு டப்பா தான், அருண் தான் சொல்லிவிட்டு எல்லா பிரச்சனையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சண்டை வந்ததில் டக்குன்னு அந்த பக்கம் திருப்பி விட்டு முடிச்சிட்டிங்களேடா பாவீங்களா அப்படின்னு அடுத்தவங்களை கை காமிச்சார்ல. சூப்பர் தலை நீ, உனக்கு வேறு அங்கே வெளியில் நின்று ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு விஜய் சேதுபதிலாம் திட்டுறாங்க பார்த்துங்க. இதுக்காகவே உனக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா கப்பு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆனால் போன வாரம் விஜய் சேதுபதி பண்ணது பரிதாபத்துக்குரிய நிலமை தான் இவருக்கு. அது வெளியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏன் இந்த பையனை போட்டு இப்படி அடித்தாருன்னு தோணும். அதில் என்ன அப்படின்னா அவர் வந்து அவருடைய படத்தோட ப்ரொமோஷனை பார்த்துக்கிட்டாரு. இப்போ நல்லா பாருங்களேன், தீபக் வந்து அந்த ஸ்கில்டு லேபர் சொன்னது வந்து அவர் ஒரு விளக்கத்துக்காக சொன்னதை இவன் வந்து தன்னுடைய பேரை இமேஜை உயர்த்துக்கிறதுக்காக அருண் வந்து அதை கையில் எடுத்துக்கிட்டார். ரைட்டா? அதை விஜய் சேதுபதி தன்னுடைய அவர் தன்னுடைய ஸ்டைலில் அதை யூஸ் பண்ணிக்கிட்டார், அவ்வளோதான். ஆனால் அதில் வந்து நியாயம் வந்து அருண் பக்கம் இருக்குது, ஆனால் அவ்வளோ அடிச்சிருக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான். அடுத்தது வந்து பவித்ரா 20,676. அதாவது இவங்க விஷால்கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் ஏன் சாரி கேட்டேன்னா, அவன் வந்து அந்த நிலைமையில் இருக்கும் பொழுது எல்லாரும் நம்ம ஏஞ்சி சாரி கேட்டோம்னா சரி எல்லாம் தப்பாக உணர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்கன்றதுக்காக தான் நான் பண்ணணும். முதல்ல அவன் நடிக்கிறான்னு சொன்னதே இதுதான். நல்லா வாய்ஸ் கேட்டிங்கன்னா பவித்ராவுடைய வாய்ஸ் அவன் நடிக்கிறான்னு சொன்னது இந்த பொண்ணு தான். இப்போ பாலை மாற்றி விளாட்றாங்க. அதை பாருங்களேன், இங்கே எல்லார்ட்டையும் ப்ரூஃப் இருக்குது. அவன் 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 எல்லாத்தையும் தோண்டி எடுத்து ஒரு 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 ஓரமாக இருந்து வந்த சத்தத்தை கூட எடுத்து வச்சுட்டு நிற்கிறான். யார்ட்டையும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு சொல்லி ஹோஸ்ட்டு சொல்லுவாங்க. உண்மையாக வந்து இப்போ இருக்கிற மக்கள்கிட்ட தான், ரிவ்யூவரை விட்டுடுங்க, மக்கள் ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தெளிவாக பார்த்து வச்சுட்டு சொல்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா கூட, நம்ம தப்பு தவறி வார்த்தையை தப்பாக சொல்லிட்டா கூட, ஒரு பேரை தப்பாக சொல்லிட்டா கூட கமெண்ட் செக்ஷனில் போட்டு கிளிக்கிறாங்க, உனக்கு பேரே சரியாக சொல்ல வரல, நீ எதுக்குடா ரிவ்யூ பண்ண வரேன்னு. அதனால் பவித்ரா, நீங்கள் ரொம்பலாம் ட்ராமா பண்ண வேணாம். எல்லாம் உங்கள் சத்தம், நீங்கள் தான் முதல்ல ஆரம்பித்து விட்டது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நல்ல வேஷம் போடுறீங்க, வேலைக்கு ஆகாது. இப்போ சொல்லுங்கள் பவித்ரா அவர்களே, போன வாரம் முதல் இடத்துல தொடர்ந்து வந்தாங்கல்ல, பவித்ரா ஃபாலோவர்ஸ் யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கள். போன வாரம் ஃபுல்லாகவே முதல் இடத்துல இருந்தாங்க, இந்த வாரம் ஒரு 3வது இடத்துலையாவது இருந்திருக்கலாமே, ஏன் 5வது இடத்துக்கு வந்தாங்க சொல்லுங்கள். எப்படி அந்த போன வாரம் மட்டும் அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஓட்டுகள் வந்தது? போன வாரம் என்ன பண்ணாங்க, இந்த வாரம் என்ன பண்ணலை, அதை சொல்லுங்கள். போன வாரம் என்ன பண்ணாங்க, இந்த வாரம் என்ன பண்ணலை, ஏன் ஓட்டுகள் கம்மியாச்சு, அதுக்கான ரீசனை சொல்லுங்கள். அப்போ வெளியில் பிஆர் உருட்டுகள்ங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. எப்படி பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தனும் ஏற்றி விட்டு இறக்கி விட்டுட்டு நிற்கிறாங்க. அதாவது யாருக்குமே தெரியாத வண்ணம். இதெல்லாம் எப்போ தெரியுமா வரும்? இந்த டாப் 5ல் வராங்கல்ல, அப்போ அவனு பிஆர்லாம் வந்து இறங்கி வேலை பார்ப்பானுங்க, அடித்து நவுத்துவானுங்க பாருங்கள். இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா எனக்கு நல்லாவே தெரியும். இது எப்படி சொல்கிறேன் பாருங்களேன். எப்படி இந்த சீசன் முடிஞ்சிச்சுன்னு வச்சிக்கிங்களேன், இந்த பிஆர் குரூப் எல்லாருமே சேனலை விட்டு வெளில போயிடுவாங்க, அவ்வளோதான். அதாவது நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ அந்த பிஆர் குரூப்பும் நம்ம சேனலுக்குள்ளே இறங்கிடுவாங்க. இறங்கி ஓட்டுகளை போட்டு கமெண்ட் செக்ஷனில் பிச்சு உதருவாங்க, லைக்கெல்லாம் போட்டு. எபிசோடு முடியுது அப்படின்னா, இப்போ இந்த சீசன் 8 முடிஞ்சிருச்சுன்னா உடனே அவனை காலி ஆயிடுவானுங்க, காணா போயிடுவானுங்க. எடா அது 1000 பேர் காணா போயிட்டான்னு பார்த்தா அவன்லாம் பிஆராக இருப்பான். இது போன வருஷம் நம்ம வச்சுருந்த சேனலை வச்சு நான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா ஒரு சீசன் முடிகிற வரைக்கும் போட்டிங்கன்னா ஒரு வியூஸ் 15,000 20,000 30,000ன்னு போகும். அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் கம்மியாயிரும். வியூஸ் வந்து பாதிக்கு பாதி கம்மியாகும். ஏன்னா பிஆர் அவங்க வேலை முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் வந்து பிஆர் ஒர்க்கெல்லாம் நீங்கள் இப்போ கண்டுபிடிக்க முடியாது. டாப் 5ல் உள்ளே போகிறாங்கல்ல, அப்போ பாருங்கள் இறங்கி விளையாடுவானுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் 20,349. அதாவது தீபக்கை பொறுத்த வரைக்கும் நான் நல்லவனும் இல்லை கெட்டவனும் இல்லை. ஏ உன் பக்கத்தில் தான் அடிபட்டு கிடக்குறான், ஒரு வார்த்தை ஏன் போய் கேட்டியா நீ? ஏ ஜெஃப்பு என்னடா அப்படி பண்ணிட்ட, அவன் விழுந்து கிடக்குறான் என்னடான்னு கேட்காம ஜெஃப்பு உன் மேலே குத்தம் இல்லைல்ல அப்போ விட்டுடுன்றார் இவர். அப்போ இவருக்கு என்னன்னா அவன் அடிக்கிறான். ஏயா நீங்கள் தானடா அவனை அடிக்க சொன்னது, அந்த ஸ்கூல் டாஸ்கில் அவனை போயிட்டு நீ வந்து ப்ராங்க் பண்ணு அப்படின்னு சொல்லினால தான் அவன் பண்ணான். இப்போ அதுதானே பிரச்சனையாக வந்து நிற்கிதாங்க. அவன் வந்து நடிக்கக்கூடியவன் எதனால அந்த டாஸ்க் வழியாக வந்தது தானே. இப்போ எல்லாருமே அதானே சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி 17,000 ஓட்டுகள். ஆனால் அந்த நேரத்தில் முத்துக்குமரனுக்கு ஏயோ அங்கே அடிபட்டு கிடக்குறான் அதுக்குள்ளே டாஸ்க் விளையாடுன்னு சொல்கிற அப்படின்னு சொன்னதும் முத்துக்குமரனுக்கு வந்து மஞ்சரி தான் சொன்னது. மஞ்சரி தான் வந்து இவனுக்காக இராணுவுக்காக நின்னது. அவன் எதுக்கு எடுத்தாலும் இந்த பொண்ணை பிடிச்சி போ. இல்லை எனக்கு புரியலங்க, என்னங்க ஓடி வந்து நல்லா பாருங்களேன். அந்த எபிசோடு ஆரம்பித்தோடனே ஓடி வந்து டைம் கொஞ்சம் அதிகமாகும் மக்களே, ஏன்னா சொல்ல வேண்டிய பாயிண்ட் நிறையா இருக்குது. அந்த பக்கம் வந்து மஞ்சரியை பிடிச்சி புழிஞ்சு எடுத்துட்டாங்க எல்லாம். நல்லா பாருங்களேன். அந்த பொண்ணு வந்து டாஸ்க்குங்கிறதுனால நீங்கள் என்ன இப்படியாடா பண்ணுவீங்க அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு? ஏன்னா போகிற வரவெல்லாம் போய் பின்னாடி நின்று கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறீங்க. அதுக்குன்னு எவ்வளோ தான், அதை நான் தப்பாக சொல்லவே வரல, இதை என்னுடைய நோக்கத்தை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம். அதுக்குன்னு எவ்வளோ பேருங்க அந்த வீட்டுக்குள்ளே வேறு பொண்ணே கிடையாது அவங்களுக்கு. இந்த பக்கம் அருணாக இருக்கட்டும், விஷாலாக இருக்கட்டும், ஜெஃப்ரியாக இருக்கட்டும், எல்லா பையலும் போய் போய் போயின்னு டார்கெட் பண்ணுறாங்க. எதுக்காக போகிறீங்க நீங்கள்? அது முதல்ல சொல்லுங்கள்.
மஞ்சரி தான் இந்த வீட்டில் ஸ்ட்ராங் பிளேயரா? அவங்கள்ட்ட தான் போய் கல் எடுப்பீங்களா? வேறு யார்ட்டையும் போய் எடுக்க மாட்டீங்களா? ஏன்னா வந்த உடனே கிடுக்கிட்டுன்னு ஓடி போய் எல்லாமே மஞ்சரியை தான் தாக்குறாங்க. அதுக்குன்னு ஒரு மனசாட்சி வேணாம். இல்லை, எந்த டாஸ்க்கு வந்தாலும் பிடிச்சி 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 நின்று நீங்கள் நல்லா பாருங்கள். நான் சொன்ன தப்பாக சொல்லலை மக்களே, நீங்கள் வேணால் ஹாட் ஸ்டாரில் போய் பாருங்கள். போய் ஆரம்பித்த உடனே ஓடி போய் நின்று கட்டி பிடிக்கிறாங்க. இது என்ன, என் வீட்டில் வேறு பொண்ணுங்க இல்லையே, எந்த டாஸ்க் வந்தாலும் மஞ்சரியை தாக்குறது உங்களுக்கு ஒரு வேலையாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து ஸ்போர்ட்டிவாக கேம் ஆடணும்னு நினைக்குது. இதுவே போன சீசனில் மாயா பூர்ணிமாட்ட பண்ணியிருந்தீங்கன்னா ஐயோ கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு இருக்குங்க எல்லாம். இந்த பொண்ணு பாசிட்டிவாக சொல்லுது, கேமில் இது சரிதான் அப்படின்னு இந்த பொண்ணு எடுத்துக்கிறனால எல்லாம் ஓடி போய் ஓடி போய் மஞ்சரி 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 நின்னா அது என்ன தான் பண்ணும் பொண்ணுங்க? ஏன் சரி வேறு நீங்கள் நல்லா பாருங்கள், வேறு யாரையுமே போய் தாக்கல அவனுங்க. ஏன் வேறு யார்ட்டையும் போய் கல் எடுக்க முடியாது அவங்களால? ஜாக்லின் இருக்காங்க, சௌந்தர்யா இருக்காங்க, ஏன் எடுக்கலை போயிட்டு? நீங்கள் நல்லா பார்த்தீங்கல்ல, வேறு யார்ட்டையுமே எடுக்காமல் தொடர்ந்து அவங்கள டார்கெட் பண்ணனால தானே Raanav வந்து விளையாட போனது. அவனுக்கு கடுப்பானது, அவன் போய் கல்லை எடுத்துகிட்டு வரான், கல்லை பிடுங்குறானுங்க. சரி கல்லை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து கல்லை அந்த ஸ்பாட்லேயே அந்த கண்வையில் வரும்பொழுது கல்லை பிடுங்கிட்டு ஓடிடுறானுங்க. அதுக்கப்புறம் எடுத்தாந்து சௌந்தர்யா வச்சு மஞ்சரிட்ட கொடுக்குறாரு, அப்பயும் திருடிட்டு ஓடுறானுங்க. அப்போ என்ன தான் பண்ணுவான் அவன்? நேற்று வந்து உண்மையாகவே டார்கெட் இவங்க மஞ்சரியை போட்டு டார்கெட் பண்ணி அந்த பொண்ணு பாவம் ராணவ் ராணவன் அவன் என்ன தான் போய் அங்கே கல் எடுப்பானா, இங்கே ஒடியாந்து வந்து இந்த பொண்ணை காப்பாற்றுவானா? அதுக்கு நான் அந்த பொண்ணுகிட்ட நடந்தது தப்பு தாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள். நான் வந்து யாரையும் குற்றப்படுத்தணும்னு சொல்ல, இந்த விஷயம் வந்து எனக்கும் புரியுது எவ்வளோ சீரியஸான விஷயம். போன சீசன்லாம் நான் பிரதீப்புக்கு ஆதரவாக நின்ன ஆள் தான். அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குங்க, லிமிட் இருக்குது, அதை தாண்டக்கூடாது. நம்ம என்ன தான் இருந்தாலும் நீ இதே வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் நடந்துக்கிட்டு இந்த பொண்ணுகிட்ட நடந்தீங்கன்னா நான் வந்து தப்பு சொல்லியிருக்க மாட்டேன். வீட்டில் வந்து பவித்ரா இருக்காங்க, அன்ஷிதா இருக்காங்க, அந்த பக்கம் வந்து ஜாக்லின் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து சௌந்தர்யா இருக்காங்க, இத்தனை பேர் இருந்தாங்கல்ல, நீங்கள் யார்கிட்ட போய் கல் எடுத்தீங்க அதை முதல்ல சொல்லுங்கள். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நல்லா யோசிச்சு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, இந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு அவன் நடிக்கிறான்னு சொன்னது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து விஜய் சேதுபதி இந்த வாரம் போட்டு ரோஸ்ட் பண்ண போகிறாரு. பண்ணுவார் எல்லாம் பண்ணிவிட்டு அவன் கையில் கட்டு போட்டு வந்தோடனே இந்த மாதிரி மிரண்டுடுச்சு. ஆஹா தப்பு பண்ணிட்டோமே, நடிக்கிறான்னு நம்ம தானே கிளப்பி விட்டோம் அப்படின்னு பயம் வந்துடுச்சு. அதுக்கப்புறமேட்டு போய் உட்காந்து அழுது, நான் தப்பு பண்ணியிருக்கேன்ல, என்கிட்ட மனித நேயம் இல்லை, என்ன இருக்குது உன்கிட்ட முதல்ல அதை சொல்லு. அந்த இடத்துல கிளப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் பேசிட்டு வந்து கடைசியாக வந்து உட்காந்து அழுதா. ஏன்னா இது வந்து விஜய் சேதுபதிட்டேருந்து அவங்க தப்பிக்கணும்ல. ஏன்னா நீ சொல்லிட்டல்ல அதே வார்த்தை, இந்த வாரம் விஜய் சேதுபதி பொழக்க போகிறாருன்னு சொல்லிட்ட, இப்போ விஜய் சேதுபதி ஒன்று தான் பொழக்க போகிறாரு அப்படின்னோடனே அந்த பொண்ணு உட்காந்து அழ ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பண்ணுறமா ட்ராமா, பயங்கரம்தான். 16,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அடுத்து ரயான் 16,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இவர் சொன்ன அந்த ஒரு விதம் பாருங்களேன். ரயானை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், நைட்டு உட்காந்து சௌந்தர்யா பேசும்போது அவன் வந்து நடிக்கிறான், நான் சொன்னது தப்பான்னு சொல்லும்போது நீ சொன்னது தப்பு இல்லை, எந்த இடத்துல சொன்னங்கிறது தப்பு தான். அவன் விழுந்து கிடக்கிற அந்த இடத்துல அவன் நடிக்கிறான்னு சொன்ன போகிற அதுதான் தப்பு. வேறு வெளியில் நீ சொல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை தனியாக வந்து பேசியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. அவன் அடிபட்டு கிடக்கும்போது அவன் அடிபட்டு விழுந்து கிடக்கிறான். ஒரு ஃபோட்டோ ஒன்று வைரல் ஆனிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு கழுகு வந்து ஒரு குழந்தையே எதையோ இது பண்ணுற மாதிரி ஒரு இது வந்திருந்தது. அது அந்த டைமில் வந்து பெரிய வைரலாக பேசப்பட்டுச்சு. ஃபோட்டோ வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அந்த குழந்தைய வந்து ஏதோ ஒன்று கொத்துற மாதிரி கழுகை ஏதோ இது பண்ணுற மாதிரி வந்தது. எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. எப்பா பெரிய அளவில் அது பேசப்பட்டுச்சு. ஒரு 2-3 நாளைக்கு அப்புறமேட்டு அது எந்த மாதிரி மாறினுச்சுன்னா, நீ ஃபோட்டோ எடுக்கிறது போல் அந்த குழந்தைய காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு வந்து அது பெரிய சம்பவமாகி அந்த ஃபோட்டோ எடுத்து அவர் சூசைட் பண்ணிக்கிட்டார். அது வேர்ல்டு வைடில் பெரிய ஃபேமஸான ஒரு விஷயம். சரியாக எனக்கு தெரியல. அது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அவன் அடிபட்டு கிடக்கும் பொழுது நீ வந்து கருத்து சொல்லிட்டு நிற்கிறதுக்கு பதிலாக அவனை போய் இழுத்துட்டு போயிட்டு கன்ஃபர்ஷன் ரூமில் விட்டுட்டு வந்து நீ பேசியிருக்கலாம். அதை வந்து ரொம்ப தெளிவாக ரயான் சொன்னார். ஆனால் அது அந்த பிள்ளைக்கு புரியல அப்படிங்கிறது தான். சரி பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஐயோ இப்பயே 20 நிமிஷத்தை தொட போதே. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து இந்த வாரம் வெளில போக போகிறாரு. ஏன்னா ரஞ்சித் வந்து இந்த வாரம் அந்த அடிப்பட்ட மனிதனே வாழும் புனிதரில் நீங்கள் அன்புக்காக போதிச்சவரில் என்ன பண்ணீங்க யோசிச்சு பாருங்கள் மக்களே. இவர் அன்புக்காக போதிக்கிறவர் தானே, என்ன பண்ணார் நேற்று அந்த பிரச்சனையை? எப்போ ஒன்றுமே பண்ணலை, அவ்வளவுதான். அப்படியே அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு நின்னார். ஸோ இதுதான் நடந்திருக்கு. ரொம்ப டைம் ஆகிடுச்சு இன்றைக்கி, மன்னிச்சிங்க, வேறு ஆப்ஷன் இல்லை, பேச வேண்டியது நிறையா இருந்ததுனால. சரி, நீங்கள் இன்னும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.